அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இஃப்தியாருக்கு ஒரு ரெசிபி பண்ணியிருக்கேன். அது வெஜிடபிள் ரோல். கோதுமை மாவு வச்சு வெஜிடபிள் எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுறது. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கினதும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன், ஒரு 100 கிராம் இருக்கும். ஒரு துண்டு இஞ்சி, அதையும் குட்டி குட்டியாக நறுக்கினது, அதையும் போட்டுக்கலாம். ஒரு கேப்சிகம், சின்னதாக ஒரு கேப்சிகம், அதுவும் குட்டியாக நறுக்கியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சின்னதாக 2 கேரட்டு, அதை துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் ஆம்ச்சூர் பொடி. உங்கள்கிட்ட ஆம்ச்சூர் இல்லாட்டி நீங்கள் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ கோதுமை மாவு நான் கலந்து வச்சுருந்தது ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் கலந்தது. இப்போ அதுலேருந்து குட்டி குட்டியாக நம்ம பால் உருட்டி வச்சுக்கலாம். மிச்சியை இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு வச்சுக்கலாம், அது காயாமல் இருக்கும். இப்போ இதை சின்ன சின்ன சப்பாத்தியாக நல்லா மெல்லிசாக சின்ன சின்ன சப்பாத்தியாக இதை உருட்டி விட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ மெல்லிசாக இதை உருட்டுறோமோ அவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் எடுத்து அதில் வச்சுக்கலாம். இப்போ இதை இப்படியே நீள் வாக்கில் வச்சு நம்ம ரோல் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி பிடிச்சி பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிறத இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். இந்த பக்கமாக இருக்கிறதையும் இந்த பக்கம் மடித்து விட்டுடலாம். இப்போ நல்லா இதை உருட்டி நல்லா அழுத்தி உருட்டிக்கலாம்.
கடைசியில் கொஞ்சம் தண்ணி வச்சு நனைச்சி ஒட்டி விட்டுறலாம். அவ்வளோதான், ரோல் ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், கஷ்டம் இல்லை. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துட வேண்டியது தான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சுட்டு இதை போட்டுக்கலாம். எவ்வளோ இதில் போடணும்னு நான் 7 7ஆக தான் போட்டேன். போட்டு நல்லா கலர் மாறி பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதும் எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டான ரொம்ப சுவையான சீக்கிரமே பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சிடலாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. உடச்சி காட்டுறேன் பாருங்கள், சூடாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே இருக்கிற மசாலாவும் ரொம்ப